அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செஞ்ச மாதிரி பயனடைஞ்ச மாதிரி மற்றவங்களும் பார்த்து அமல் செய்யலாம், பயனடையலாம். அதனால் அதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு வாய்ப்பு தான். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அல்ஹம்துலில்லாவா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். ஏன்னா போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்துங்க, துவாவுக்காக வேண்டியிருந்துங்க. யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையில் இருந்தும் அல்ஹம்துலில்லான்னு அல்லாஹுவை புகழ்ந்து நீங்கள் சொன்னீங்களோ, அல்லாஹால உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி உங்களுடைய கவலை கஷ்டத்தை எல்லாம் நீக்கி கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். கமெண்ட்ல நிறைய பேர் துவாவுக்காக வேண்டி இருந்தீங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா விடத்தில் அதிகம் அதிகம் உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். கவலைப்படாதீங்க, நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்து கொண்டே இருங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகம் விரும்பக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் அதிகம் ஓதணும், அல்லாஹ்விடத்தில் அதிகம் இதை கேட்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு துஆவை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரே வரி கொண்ட வெறும் ஒரு துஆ தான். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவின் மதிப்பு நம்ம கேட்கும் துஆக்களை விட மிக மிக உயர்ந்தது. இந்த துஆ குர்ஆனில் இடம்பெற்றிருக்கு. இந்த துஆ அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. பல அறிவிப்புகள்லுமே இந்த துஆ வந்திருக்குன்னா அப்போ எவ்வளவு சிறப்புள்ள துஆவாக இருக்குது. இதை நம்ம ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துஆவை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய துஆ கபூலாகும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா எப்பயுமே நம்ம துஆ கேட்டுட்டு இருப்போம், அடுத்தடுத்து நம்முடைய தேவைகள் நிரம்பிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம கேட்கிற துஆ சில நேரம் நம்ம கேட்குற துஆ கபூலாகலைன்னு சொல்லிட்டு சில நேரம் கைவிட்டுருவோம். ஆனால் நம்ம ஒரு துஆவை கேட்கும்போதே அதை அல்லாஹ் ஏற்றும் கொள்ளும்படியாக இந்த சிறப்புமிக்க வார்த்தையை கொண்டு நம்ம கேட்க வேண்டும். இதில் உள்ள துஆக்களுக்கு தனித்தனி சிறப்பு இருக்குது. அல்லாஹ் அக்பர். அதில் இன்ஷா அல்லாஹ் சிறப்புகளும் அர்த்தங்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் தஜ்வீது முறைப்படி தமிழ்லையும் ஸ்க்ரீனில் வரும். ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க துஆ, அல்லாஹ் மிக மிக விரும்பக்கூடிய ஒரு துஆ. இந்த துஆவின் மூலமாக நம்முடைய தேவைகள் நிறைவேறும். இன்னும் இந்த துஆவின் மூலமாக கடன் பிரச்சனையால் எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களோ, இதை ஓதுவதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை அடையும். அது மட்டும் இல்லாமல் வீடு இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்க கண்டிப்பாக இதை ஓதுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பரக்கத்தான வீடு அல்லாஹ் தஆலா அமைத்து கொடுப்பான். இன்னும் குழந்தை இல்லாமல் ஏங்கி கொண்டிருக்கிறவங்க இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் தஆலா குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான். இந்த துஆவின் மூலமாக வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு சிறந்த வேலையை, பரக்கத்தான வேலையை, நிரந்தரமான வேலையை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இன்னும் சொல்ல போனால் இந்த துஆவின் மூலமாக நோயுள்ளவர் இதை ஓதும் போது பரிபூரண உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். நீங்கள் ஒவ்வொரு நிமிடமும் கஷ்டத்தோடையும் கண்ணீரோடும் இருக்கக்கூடியவங்க இந்த துஆவின் மூலமாக ஓதும்போது உங்களுடைய ஒட்டுமொத்த கவலையும் அல்லாஹ் தஆலா நீக்கி கொடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துஆ அல்லாஹ் தஆலா மிக விரும்பும் துஆ, அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறிய ஒரு துஆ. அப்போ இந்த துஆவை நம்ம ஓதாமல் இருக்கலாமா? நம்முடைய வாழ்நாளில் இம்மையில மட்டும் இல்லை, மறுமையிலுமே நமக்கு இதில் நம்ம சிறந்ததாக இருக்கோம் அப்படின்னா மறுமையிலே அல்லாஹ் தஆலா எல்லா நிலைமையிலும் சிறந்ததாக அல்லாஹ் தஆலா வைத்திருப்பான். அவ்வளவு சிறந்த துஆ. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்க. நான் ஏற்கனவே கடனுக்காக ஓத வேண்டிய ஒரு துவான்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், அதில் ஒரு 2-3 பேர் நான் இதை ஓதியிருக்கேன், என்னுடைய கடன் நீங்கியிருக்கு, இன்னும் சொல்ல போனால் என்னுடைய வீட்டில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அல்லாஹுடைய இந்த துஆவின் மூலமாக நம்ம கேட்கும்போது நிச்சயம் அல்லாஹ் தஆலா கொடுக்காம விடுவானா? கண்டிப்பாக கொடுப்பான். ஒரு சில சகோதரிகளுக்கு தாமதமாக கொடுக்கலாம், ஒரு சில சகோதரிகளுக்கு உடனே கொடுத்து விடலாம். அது போல தான் இப்போ நான் ஏற்கனவே போட்ட வீடியோவின் மூலமாக நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இன்ஷால்லா அந்த வீடியோ வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய இந்த துவாக்கள் எல்லாமே சரி, இது பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் தேவையான ஒரு துவாவாக இருக்கும். இதை ஓதும்போது உங்களுடைய துவா அனைத்துமே உள்ளடங்கி இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு முறை ஓதலாம், அப்படி இல்லாட்டினா 3 முறை ஓதலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு 3 முறையாவது ஓதுங்க. ஒரே வரிகளை கொண்ட ஒரு துவா தான். சில நீங்கள் ஓதும் போதே வலியுறுத்தி ஓதணும், ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். இன்ஷால்லா நீங்கள் 3 முறை கண்டிப்பாக ஓதுங்க. வாழ்வுக்கு தேவையான எல்லாமே கிடைத்திடும். கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம ஓதும்போது எப்போதுமே சரி, எப்போதுமே முதல் விஷயம் அல்லாஹுவை புகழ்ந்து கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. இதை ஓதுங்கும் போது அல்லாஹுவை புகழுங்க, நபி மீது சலவாத்து ஓதுங்க.
எந்த ஒரு துவாவாக இருந்தாலுமே சரி, அல்லாஹ்வை புகழ்ந்து நபி மீது சலவாத்து ஓதாமல் கேட்கப்படும் துவா அங்கீகரிக்கப்படுவதில்லை. அதனால் கண்டிப்பாக ஓதி அல்லாஹுவை புகழ்ந்து நபி மீது சலவாத்து ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த துவாவை 3 முறை ஓதிட்டு உங்களுடைய தேவையை சஜிதாவிலிருந்து நீங்கள் கேட்கணும். யாரிடமும் பேசாமல் இன்ஷா அல்லாஹ் மன ஓர்மையோடு அல்லாஹ் தருவான்ற நம்பிக்கையோடு வலியுறுத்தி ஈமான்ல உறுதியோடு அல்லாஹ் எனக்கு நிச்சயம் தருவான், ஏன்னா கண்டிப்பாக நான் அல்லாஹ்வை நம்பி ஓதுறேன், என்னுடைய கஷ்டங்கள் கவலையை நீக்கி என்னுடைய தேவையை அத்தனையுமே நிறைவேற்றி கொடுப்பான்ற நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய மொதல் விஷயம், அல்லாஹ்வை புகழ்ந்து நபி மீது செலவாத் ஓதிட்டு அடுத்து நம்ம செய்யக்கூடிய மொதல் விஷயம் பாவ மன்னிப்பு நம்ம கேட்கணும். நம்ம துவா கபூலாகுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியதே பாவ மன்னிப்பு தான். நம்ம எந்த கஷ்டத்தை நம்ம துவா கேட்குறோம் அப்படின்னா மொதல் விஷயம் கஷ்டத்தை மட்டும் சொல்லி நம்ம கேட்கக்கூடாது. நம்முடைய பாவ மன்னிப்பை கேட்டுட்டு தான் அடுத்து நம்முடைய கஷ்டத்தை நம்ம சொல்லணும். அப்போ அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்க. நம்ம பாவ மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வின் கருணையை கொண்டு நமக்கு துவா கபூலாகும். அதனால் அல்லாஹ்வின் மன்னிப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் வெற்றியும் பெற முடியாது, மறுமையிலையும் வெற்றி பெற முடியாது. அதனால் பாவ மன்னிப்பு தேடுங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீயே மன்னிப்பவன், யா அல்லாஹ் நீயே மன்னிப்பதை விரும்பக்கூடியவன் ரஹ்மானே, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு ரஹ்மானே என்று இந்த துவாவின் மூலமாக நம்ம கேட்கணும். துவாவுடைய மகத்துவத்தை புரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்க ஒரு துவா இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் 3 முறை ஓதுங்க. ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்க சொர்க்கத்தின் அரிசின் நிழலில் இருக்கக்கூடிய சொர்க்கத்தின் புதையலாக இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதாமல் இருந்ததே இல்லை, எப்போதும் ஓதக்கூடிய ஒரு துஆ தான். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. இந்த துஆ ஓதுங்க. நம்ம இந்த ஒரு வார்த்தையை நம்ம ஓதி முடிப்பதற்குள்ளே நம்முடைய துஆ கபூலாகும்னு புகாரி ஹதீஸில் வந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவையும் 3 முறை ஓதிட்டு அடுத்து நம்முடைய கஷ்டத்தை சொல்லி, அதாவது கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த ஒரு கவலையில் மூழ்கி இருந்தாலுமே சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆ எல்லா கவலையும் நீக்கிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி உறுதியான ஒரு துஆ தான். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். எந்த முஃமினுடைய கவலைகளாக இருந்தாலும் சரி, அது அவரை கரை சேர்க்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் வலியுறுத்தி 3 முறை கேளுங்க.
அல்லாஹ் தருவான்ற நம்பிக்கையோடு கேளுங்க. அடுத்து நம்ம கவலைக்காக நம்ம வேண்டி நம்ம ஓதியாச்சு. இதற்கு பிறகு நமக்கு நல்லது கேட்கணும் அல்லாஹ் இடத்துல. எப்படி இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி ரெண்டு உலகத்துலையுமே நம்ம நல்லா வாழணும், நல்ல சிறந்ததாக அல்லாஹ்விடத்துல கேட்கணும். இந்த உலகத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே சிறந்ததாக அனைத்துமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த ஒரு துஆ தான், அல்லாஹுடைய வேதத்தில் கற்றுத்தந்த ஒரு துஆ, நபிக்கு பிடித்த ஒரு துஆ. இந்த துஆவை வாழ்நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் ஓதின ஒரு துஆ தான். நபி அவங்க ஆரம்பத்திலும் சரி இறுதியிலும் சரி துஆவை முடிக்கும் போதும் இந்த துஆ கண்டிப்பாக இருக்கும். ரப்பன ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வக்கீனா அதாபன்னார். இந்த உலகத்தில் நம்ம கல்வியில் சரி, உணவுலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, நிம்மதியையும் சரி அல்லாஹ் தஆலா அதில் சிறந்ததை கொடுக்கணும், வேலையிலையும் சிறந்ததை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மறுமையிலையும் சரி நம்மளை எழுப்பக்கூடிய இதிலிருந்து மீசான் தராசும் சரி, சிராத்தல் முஸ்தகீம் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட பக்கத்தில் இருக்கிறதும் சரி, இப்படி அனைத்திலையும் மறுமையில் நம்ம சிறந்ததாக இந்த துஆவின் மூலமாக கேட்குறோம். இன்னும் நரக வேதனையிலிருந்து நம்ம பாதுகாப்பு தேடுறோம். அப்போ இது எல்லாத்தையுமே உள்ளடக்கிய ஒரு துஆ தான் ரப்பன ஆத்தினா. இதெல்லாம் ஒரே வரிகளை கொண்ட ஒரு துஆ தான். அடுத்து இறுதியாக பார்த்தோம்னா மூசா நபி அலி அவங்க கேட்ட, அவங்க ஏழையாக இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நல்ல வீடை கொடுத்தான், உறவுகளை கொடுத்தான், மனைவியை கொடுத்தான், குடும்பத்தை கொடுத்தான். கையில் ஒன்றுமே இல்லை. அடுத்த நேரம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்த நேரத்தில் தான் அல்லாஹ் தஆலா இந்த ஒரு துஆவின் மூலமாக ஒரு வீடையும் திருமண வாழ்க்கையையும் அல்லாஹ் தஆலா ஒரு இடத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறான். இந்த ஒரு துஆ கேட்ட உடனே அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அப்போ நமக்கு எத்தனையோ விஷயங்கள் அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கான், கொடுக்கக்கூடிய ஒரு துஆவாக இருக்கு இந்த துஆ. ரப்பி இன்னிலிம அன்சல்த இலைய மின் ஹைரி ஃபக்கீர், ரப்பி இன்னிலிம அன்சல்த இலைய மின் ஹைரி ஃபக்கீர். பொருளுணர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்துல கேளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையும் அறிந்த கூடியவனாக இருக்கிறான். இறுதியாக நபி மீது சலவாத்து ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துஆவை, உங்களுடைய தேவையை சஜிதாவிலிருந்து கண்ணீரோடு கவலையோடு இன்ஷா அல்லாஹ் வலியுறுத்தி அல்லாஹுவை அழைத்து அழைத்து இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. அல்லாஹுவை நம் நெருங்கும் போது தான் அல்லாஹ் தஆலா நம்மை ஓடி வருவான் நம்ம கிட்ட. அதனால் இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வின் மூலம் நீங்கள் நெருங்குங்க. அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக நம்முடைய துஆக்கு பதில் கொடுப்பவன், செவி சாய்ப்பவன். அதனால் அல்லாஹ்விடத்தில் துஆ கபூலாகக்கூடிய, துஆ ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு துஆவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா வியாழன் வெள்ளியில் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ஒவ்வொரு 5 நேர தொழுகையில் ஓத முடியாதுன்னா ஒரு நேர தொழுகையாவது நீங்கள் 5 நேரம் ஒரு நாளைக்கு தொழுவுறீங்க அப்படின்னா அதில் இந்த துவா கண்டிப்பாக ஒரு நேர தொழுகையிலையாவது நம்ம கேட்டுக்கொள்ளணும். ஏன்னா அவ்வளவு சிறப்பான ஒரு துவா. நீங்கள் சமைத்து கொள்கிறீங்களா, 3 தடவை ஓதுங்க. எவ்வளோ நேரம் ஆகும்? அல்லாஹத்தாலா உங்கள் அனைவருக்குமே சரி பரக்கத்தை உண்டாக்குவான். வீட்டில் அல்லாஹத்தாலா குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் நல்லதை ஏற்படுத்தி கொடுப்பான். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமையில் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை மஹரீபிலிருந்து வெள்ளிக்கிழமை மஹரீபுக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அல்லாஹ் அந்த வெள்ளிக்கிழமை இரவுக்குள்ளே உங்களுக்கு பதிலை ஏற்படுத்தி கொடுப்பான். நீங்கள் என்ன அல்லாஹ்விடத்தில் கேட்டுங்களோ அப்படியே அல்லாஹத்தாலா நிறைவேற்றி கொடுப்பான். அப்படியே அந்த நீயத்தை அல்லாஹத்தாலா கபூலாக்குவான். இன்ஷா அல்லாஹ் சஜிதாவிலிருந்து கேளுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய ஹல்ரத் நான் படிக்கும்போது எனக்கு சொல்லிக் கொடுக்க ஒரு விஷயந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே கவலையாக இருக்கும்போது சஜிதாவில் அல்லாஹ்விடத்தில் கேட்பாங்க, அதுவும் அழுது கேட்பாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் சரி அழுக வரலாற்றுனா கூட அழுகிற பாவனையோடு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட ரப்புல் ஆலமீன் நடத்தி கொடுப்பான். அதுவும் வெள்ளிக்கிழமை துவா கபூலாகக்கூடிய நேரம் கண்டிப்பாக ஓதுங்க. ஒவ்வொரு 5 நேர தொழுகையிலும் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. 3 முறை ஓதுங்க. வெறும் 3 முறை தான் ஓதுறோம். இன்ஷா அல்லாஹ் பார்க்கக்கூடியவங்க நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் இன்ஷா அல்லாஹ் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஓதுனா உங்களுக்கு ஒரு நன்மையும் கிடைக்கும். நீங்கள் மற்றவங்களுக்கு எடுத்து காமிக்கிறீங்களே, ஷேர் பண்ணுறீங்களா, அதன் மூலியமாகவும் உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. இன்னும் நீங்கள் பயன்பெற மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டுக்கொண்டு வரோம் இந்த சேனலில். அதனால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கும் போது பாவங்கள் அற்ற நிலையில் சந்திக்க அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த ஒரு வாழ்க்கையும் வெற்றியும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.